ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாவின் தலைகளை ஒடித்தெறிந்த இயேசு பெருமானின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். சாவே உன் கொடுக்கு எங்கே என்று நமக்கு வெற்றி அளித்த இயேசு பெருமானை நம்பியிருக்கிற பிள்ளைகளாக நாம் இருந்தாலும், இந்த சாவு நம்மை நெருங்கி வருகிற பொழுது அதை குறித்த ஒரு அச்சத்தில் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகளை இந்த காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த இறப்பை குறித்து நாம் ஒரு சில சிந்தனைகளை, நம்முடைய புனிதர்கள் எப்படி அதை உணர்ந்தார்கள் என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் ஜோஸ் மரியா என்கிற புனிதை அவர்கள் மிக அழகான ஒரு செய்தியை நமக்கு அறிய தருகிறார்கள். When you face death, நீங்கள் இந்த இறப்பை எதிர்கொள்ளுகிற பொழுது, ரிமெம்பர், நினைவில் கொள்ளுங்கள், heaven is waiting for you, மோட்சம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. And that is your home, அதுதான் உங்களுடைய வீடு. இதோ இந்த உலகம் வீடு அல்ல, வானக வீடுதான் நம்மளுடைய நிலை வாழ்வினுடைய வீடு என்பதை நீங்கள் உணர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள் செல்ல நீங்கள் தயங்க மாட்டீர்கள். ஆகவே இதோ இந்த இறப்பை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற பிள்ளைகளாக இருந்து ஆண்டவருக்கு உங்களை கையளித்தால் போதும், ஆண்டவருக்கு உங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினால் போதும், அவர் உங்களை கரம் பிடித்து அழைத்து செல்வார். ஆகவே அந்த வாக்கு கொடுத்தவர் அவர் வாக்கை மாறாதவராக இருந்து உங்களுக்கு அவர் நிறைவை தர இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு பயணிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம். God bless you.